kanni rasi அன்பர்களுக்கு சனி பகவான் பிளஸ் சுக்கிர பகவானின் இணைவு, உங்க தனஸ்தானாதிபதி உங்களுடைய பாக்யாதிபதியோட உங்களுடைய பஞ்சமாதிபதி இணைந்து நிற்கக்கூடிய இந்த அமைவு. எப்பவுமே சனி பகவான் ஆறாம் வீட்டில நின்றாலே அந்த ராசிக்கு மாபெரும் பலத்தை உண்டாக்கிடுவார். ஏன்னா எதிரி கூட நம்ம காலடியில வந்து நிக்க விழக்கூடிய அளவுக்கு அந்த சனி பகவான் நமக்கு சாதக நிலையும் எதிரிக்கு பாதக நிலையும் உண்டாக்கக்கூடிய அமைவு இந்த இடத்துல உருவாகும். அப்பேற்பட்ட இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து வரக்கூடிய அந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே இருக்கும். இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச ஒரு அற்புத வரம் பிளஸ் பாக்கியம் சொல்லலாம். ஏன்னா kanni rasi அன்பர்கள் டேலண்டடா ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க. பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட் உங்ககிட்ட இருக்கும். உங்களை அவ்வளவு சாதாரணமா யாராலையும் திருப்திப்படுத்த முடியாது. எவ்வளவு கரெக்டா ஒரு விஷயத்தை முடிச்சு கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல உங்க கண்ணுக்கு சில குறைகள் கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லுவீங்க. அது அவங்களை கஷ்டப்படுத்த கூடாதேன்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஏத்துக்குவீங்களே தவிர, ஆனா உண்மையிலேயே அதனுடைய குறை நிறைகளை உங்களால அப்படியே அப்சர்வ் பண்ண முடியாது. ஆனா அதே மத்தவங்க பார்த்தாங்கன்னா இது சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதனுடைய குறை நிறைகள். அப்படி எல்லாத்துலயும் தெளிவா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டுவீங்க, அன்புக்கு கட்டுப்பட்டுவீங்க. எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மேல அபிப்பிராயத்தை வச்சு அவங்களுக்காக ஒண்ணு செய்யணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அது எதுவா இருந்தாலும் விட்டு கொடுத்து வேலை செய்வீங்க. உங்களுடைய வேலையை விட்டுட்டு கூட மற்றவங்க வேலையை பார்த்து அவங்களுக்காக நன்மைகளை செய்தவங்க நீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பகுதியை மற்றவங்களுக்காகவே நீங்க விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க. அப்பேற்பட்ட நற்குணமும் நல்ல மனசும் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள் நீங்க செய்த நல்லது எந்த குடும்பத்திற்காக, யாருக்காக, நம்மளை சார்ந்தவங்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தீங்களோ, நீங்க உங்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் தியாகம் பண்ணீங்களா, கடைசியில் அவங்களே உங்களை அதாவது முதுகுல குத்தக்கூடிய அளவுக்கு சில துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி நின்னீங்க. அப்பேற்பட்ட வலி வேதனைகள் கடந்து வந்தீங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப நேசிச்சு இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நம்ம லைஃப் பார்ட்னர் நினைச்சு கடைசியில் அப்படியே உங்களுக்கு துரோகம். இன்னைக்கு உங்களை விட்டுட்டு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்ட்டு அந்த திருமண மேன்மைகளை இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு நிலை. இப்படி சில வேதனைகளையும் வலிகளையும் ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களையும் நீங்க இழக்கக்கூடிய நிலைமைகளையும் கடந்து வந்தீங்க. கடந்த அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு வேண்டியவங்களையும் நீங்க இழந்துட்டீங்க. அப்படியெல்லாம் சில விஷயங்களை கடந்து வந்த உங்களுக்கு உங்களுடைய லட்சியம் பெருசு, வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல சாதிக்கணும், உங்களுடைய வைராகியத்தை கட்டுப்பட்டு யார் யார் எல்லாம் உங்களுக்கு துரோகங்கள் நினைச்சாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும். உங்களுடைய இலக்கு என்ன நினைச்சு அவங்க பெருமை அடையணும். ஏன்னா இவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே என்ற அளவுக்கு அப்பேற்பட்ட ஒரு மேன்மைகள் இந்த ராசிக்கு மட்டுமே உண்டு. ஏன்னா இந்த ராசியில மட்டும்தான் ஒரு கிரகம் உச்சம் பிளஸ் ஆட்சி தன்னுடைய ராசிநாதன் புதன் அடைவது. அப்பேற்பட்ட ராசிக்கு மாபெரும் வளர்ச்சியும் மாபெரும் மேன்மையும். நீங்க ஒரு இடத்துல போய் நின்னீங்கன்னா உங்களுடைய அந்த தோற்றம் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு இருக்காது. உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கும். அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. ஆனா கொஞ்சம் காலகட்டங்களில் இருந்து எல்லாமே சரிவுகளை நோக்கி போயிட்டு இருக்கு. எப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையில மேனேஜ்மெண்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் ஒரு அட்வான்டேஜா வாழணும்னு நினைச்சீங்களோ, இங்க ஏதோ ஒரு விதத்துல அது சரிவுகளை நோக்கி போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிக்குது, கடன் சுமைகள் உண்டாகுது, எங்கெங்க வாங்கக்கூடாதவங்கெல்லாம் வாங்கக்கூடிய நிலைமை, எங்கெங்க கேட்கக்கூடாதவங்கெல்லாம் கேட்கக்கூடிய நிலைமை. இந்த பிரச்சனை எப்படி நம்ம சரி பண்றதுன்னு தெரியல. இதனால குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்க எல்லாமே குழப்பங்கள், அவங்க வாழ்க்கையிலையும் சிக்கல். இது எப்படி ஒரு பிரச்சனையை சரி பண்ண போனா அங்கிருந்து இன்னொரு ரெண்டு பிரச்சனை உருவாகுது. ஒண்ணுமே புரியலையே என்ற அளவுக்கு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள். இதுல உங்க உடம்பு பிரச்சனை, உங்க உடம்புலயே சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில பிரச்சனைகள், சிலருக்கு அடிவயிறு வரைக்கும் பாதிப்புகள் கொடுக்கும். இதனுடைய விளைவுகள் ரொம்ப ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தா கூட ஒரு தெளிவு இல்லாத மாதிரியான ஒரு சூழல். உடம்பு இதுல உடம்பினுடைய தோற்றமே, உங்களுடைய உடல் தோற்றம், முகக்கலையே மாறக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கிரகங்களுடைய சேர்க்கையும் அதனுடைய பார்வையும் நமக்கு ஒரு டேர்னிங்கை கொடுக்கும். அந்த விதத்துல இப்போ இந்த சேர்க்கை உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம்தான். இதனால உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது, உங்களுடைய முகக்கலை மாறப்போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லானதா இருக்கும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும், ரொம்ப சிந்திச்சு செயல்படுவீங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க சிலர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும், உருவாகும், கை கொடுத்துருவாங்க. கவலைகள் வேண்டாம். உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்ல கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு பெரும் திருப்பு முனையா உங்களுக்கு இருக்க போகுது. குடும்ப ரீதியில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தீரப்போகுது. ஒரு நல்ல சகஜமான வாழ்க்கை வாழ போறீங்க. குறிப்பா கன்னிராசி அன்பர்கள் பெண்களுடைய வாழ்க்கையில ரொம்ப மன உளைச்சலை சந்திச்சுட்டீங்க, ரொம்ப வலி வேதனைகளை அனுபவிச்சுட்டீங்க. எந்த லைஃபை எந்த லெவலுக்கு எதிர்பார்த்து நாம போகணும்னு நினைச்சோமோ அந்த லைஃப் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய லெவல்ல மன வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கிடுச்சு. ஏன் இப்ப மத்த மத்தவங்களுக்காக நீங்க வாழக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்காக நீங்க இப்ப வாழவே இல்லை. உங்களுடைய நிம்மதி சந்தோஷங்களுக்காக எதையும் செய்ய வரல. பத்து ரூபா சம்பாரிச்சா கூட அது நீங்க செலவு பண்ண முடியல. அது வந்து வர பணத்தை கூட அப்படியே நம்ம இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணிட்டு அப்படியே வெறுங்கையோட உட்காரக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நிலைமை மாறுமான்ற எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரிய லெவலில் கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாம் சாதகமான நிலை கண்ணுக்கு தெரியுது. அதுக்குரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அருமையான யோக அமைப்பு தான் இது. இந்த வருஷத்தினுடைய அந்த பலன்களையும் அடுத்த காணொலியில உங்களுக்கு கொடுப்பேன். அது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஊன்றுகோலா இருக்கும். மொத்தத்துல உங்க முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுனீங்கன்னா இந்த நேரத்துல பெரிய லெவல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை சந்திக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகிடும். ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு தனஸ்தானாதிபதி வந்து ஸ்ட்ராங்கான நிலை. அப்ப தனம் செல்வம் பெருகக்கூடிய ஒரு காலம். தனம் செல்வம் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தால உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலம். பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு இத்தனை நாள் இல்லாத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். என்னன்னா புத்திர பாக்கியம் இல்லையே நினைச்சு வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் முயற்சி எடுத்து தடப்பட்டு நிற்கிறவங்களுக்கு அந்த திருமண வாய் வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏன்னா அந்த திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் எடுத்து எல்லாம் நெருங்கி வந்து கை கட்டி எல்லாம் முடிகிற நேரத்துல பிரேக் ஆகி இருந்திருக்கும். விரும்பிய வாழ்க்கை அதே போலதான் பேசி சக்சஸ்ஃபுல் ஆகிற நேரத்துல அப்படியே கட்டை வெளியில போயிருக்கும். அதுலயும் குறிப்பா சிலருக்கு மணவர வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆயிருக்கும். உங்களை வந்து பார்த்துட்டு போறவங்களுக்கு உடனே கல்யாணம் ஆயிடும். நீங்க போய் பார்த்துட்டு வர பொண்ணுக்கு உடனே சக்சஸ்ஃபுல் ஆகி வேற இடத்துல திருமணம் ஆகும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு நம்மளையும் தாண்டி நம்மளை பிரேக் பண்ணுது, நம்மளை லாக் பண்ணுது, ஏதோ ஒரு விதத்துல பாதிப்புகளும் பலவீனம் உருவாக்குது என்ற ஒரு நிலை உங்களுக்குள்ள உண்டாயிட்டு இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு அருமையான சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் கிடைக்க போகுது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு உண்டாக உண்டாக போகுது. விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுதுங்க.